கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்க, அநேக காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருகிறார். பாருங்க, அதனால் அந்த காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றுவோமாக. பாருங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து அதாவது போஜன பதார்த்தங்களை மாத்திரம் முயற்சி செய்யாதபடிக்கு நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று அந்த தலைப்பின் கீழே தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, அதான் நாங்கள் பார்த்தோம் வந்து உபாகமம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார் என்று சொல்லி நாம பார்த்தோம். அப்ப கர்த்தர் வந்து ரெண்டு காரியத்தை நமக்கு செய்கிறார். என்னென்று சொன்னால், அவர் நம்மை சிறுமைப்படுத்துகிறார். ஒன்று, நம் பசியினால் நம்மை வருந்து விடுகிறார். பாருங்க, அப்ப அது அப்ப அந்த காரியம் ஏன் செய்கிறார் என்றால், தேவன் நம்மை உணர்த்த விரும்புகிறார். அப்ப எப்படி தேவன் நம்ம செயல்பா அந்த நம்மை உணர்த்துவதற்காக அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொன்னால் பாருங்க, அஞ்சு காரியத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிற அந்த வசனத்திலே. பாருங்க, ஒரு ரெண்டு காரியத்தை ஆண்டவர் செய்கிறார். ஒன்று பார்த்தீங்கன்னா, சிறுமைப்படுத்தி பசியை நாமை வருத்தும் போது என்ன நடக்குன்னு சொன்னா பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நான் வந்து உலகத்துக்கு பின்னால் போய் உலக போஜனத்து பின்னால் போன என்னை என்னுடைய மைண்டை மாற்றுவதற்காக, என்னுடைய ஃபோக்கஸை மாற்றுவதற்காக கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் சிறுமைப்படுத்துகிறார். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு வந்து நமக்கு பணம் இருக்குது, நமக்கு படிப்பு இருக்குது, நல்ல வீடு வைத்திருக்கிறோம், நல்ல வாகனங்களை வைத்திருக்கிறோம். ஆனாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை நாம் வந்து சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம். ஏதோ ஒரு காரியத்தை நாம் மதம் வருத்தப்படுகிறோம். நாம் ஏதோ ஒரு காரியத்தை நாம் வருத்தப்படுகிறோம். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, எவ்வளோ நன்மைகள் இருந்தாலும், எவ்வளோ வசதி நம்முடைய வாழ்க்கையில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது மேலே நமக்கு திருப்தி இல்லாமல் இருக்கிறது. ஏதோ ஒரு காரியத்தை இழந்து போனது போல நமக்கு நமக்கு இருக்கிறது. அப்போ அதுதான் ஏனென்று பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நம்மை உணர்த்த விரும்புகிறார். நாம் என்ன நினைக்க நினைத்தோம்னு சொன்னால், பணம் இருந்தால் நம்ம எல்லா வாழ்க்கையிலும் நாம் வந்து செட்டில் ஆகிடலாம், பணம் இருந்தால் எல்லாத்தையும் நாம் சாதிக்கலாம், எல்லாத்தையும் நாம் செய்யலாம், எங்கேயும் போகலாம், எங்கேயும் வரலாம், நான் தான் வந்து கிங் என்று நாம் நம்முடைய பார்வையிலே நம்முடைய சிந்தனைனா அதான் நாம் யோசிச்சு கொண்டிருப்போம். இந்த படிப்பு இருந்தேன்டா நான் எல்லாவற்றையும் நான் சாதிக்கலாம், நல்ல ஒரு வேலையை செய்யலாம், மற்ற வாழ்க்கையில நான் முன்னேறலாம்னு சொல்லி நாம் ஒரு சில காரியத்தை நாம் பிடித்து கொண்டிருப்போம். பாருங்கள், பணத்தை பிடித்து கொண்டிருப்போம், நாம் செய்கிற வேலையை பிடித்து கொண்டிருப்போம், மற்ற ப சில படிப்பு காரியங்களை பிடித்து கொண்டிருப்போம். அப்போ உலகத்தில் உள்ள காரியத்தை நாம் பிடித்து கொண்டிருப்போம். ஏனென்றால் இதாலே என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேற்றம் அடையலாம்னு சொல்லி நாம் அதை பிடித்து கொண்டிருப்போம்.
அப்போ கர்த்தர் அதை நாம் உணர்த்துவதற்காகத்தான் கர்த்தர் என்ன ரெண்டு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார். சிறுமைப்படுத்துகிறார், பசினால் நம்ம வருந்து விடுகிறார். அப்போ அதுதான் நமக்கு பார்த்து உலகத்து பின்னால் போன என்ன போன எண்ணெய் வந்து இப்போ ஒரு திசை திருப்பி கர்த்தர் பக்கம் திருப்புவதற்காக கர்த்தர் செய்கிறார். மூன்றாவது காரியம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து அப்பத்தினால் மாத்திரம்தான் பிழைப்பான் என்பது அல்ல என்று உணர்த்துவிக்கிறதுக்காக. ஏன்னா இது வரைக்கும் நான் எப்படி என்னுடைய ஃபோக்கஸ் இருந்தது, இது வரைக்கும் என்னுடைய அறிவு எப்படி இருந்தது என்றால், மனுஷன் வந்து அப்பத்தினால் மாத்திரம்தான் பிழைப்பான் என்று தான் நான் இருந்தேன். ஏனென்றால் அதான் அதுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருந்தேன். அதான் உலகத்தையும் உலகத்துள்வையும் அன்பு கூர்ந்து கூர்ந்து இருந்தேன். ஏனென்றால் என்னுடைய மைண்டில் அதான் பதிஞ்சிருக்கு. அப்போ மனுஷன் வந்து அப்பத்தினால் மாத்திரம்தான் பிழைப்பான் என்று சொல்லி அந்த அறிவு எனக்கு இருந்தது. அப்போ அந்த அறிவை எடுக்கிறதுக்காகத்தான். அப்போ மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம்தான் அல்ல, அடுத்தது தேவனுடைய வார்த்தையினால், நாலாவது தேவனுடைய வார்த்தையினால் தான் பிழைப்பான் என்ற உணர்வு எனக்கு வருவதற்காகத்தான் கர்த்தர் பாருங்க நம்மளை நடத்துகிற விதத்தை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். இப்போ இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக காரியத்தை பிடித்து கொண்டிருந்தேன், உலக நன்மைகளை பிடித்து கொண்டிருந்தேன், அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம்னு சொல்லி இருந்தேன், அதுதான் எனக்கு எஜமானனா இருந்தது. பாருங்க, உலக காரியம்தான் எனக்கு எஜமானா இருந்து என்னை நடத்தினது. பாருங்க, அதாலே நான் இச்சைக்குள் இழுப்புண்டு போனேன், கண்களின் இச்சைகளுக்கு பின்னால் போனேன். பாருங்க, மாமிச காரியத்துக்குள் இழுப்புண்டு போனேன். பாருங்க, இதெல்லாம் பார்த்து எனக்கு வந்து ஒரு தீங்கு உண்டாவதுக்கு தான் அந்த உலக காரியங்களை என்னை நடத்தினது. ஆனால் பார்த்தீங்கன்னா கர்த்தர் என் மீது அன்பு கூர்ந்தபடியினால் அவர் என்னை க கைவிடவில்லை, அவர் என்னை ஒதுக்கி தள்ளவில்லை. ஆ இவன் இவன் இல்லாட்ட இன்னொரு ஆளை நாங்கள் பார்ப்போம்னு சொல்லி கர்த்தர் நம்மை ஒதுக்கி விடவில்லை. மனுஷன் ஒதுக்கி விட்டிருப்பான். சொல்ல சொல்ல கேட்காம போனான்னா இவனை விட வேண்டியதான், இவன் ஒன்றுக்கு உருப்பட மாட்டான்னு சொல்லி அப்படி உதறி தள்ளி விட்டுவார்கள். ஆனால் தேவன் அப்படி இல்லை. நாம் வந்து திசை திருப்பி வேற எங்கே போனாலும் கூட கர்த்தர் தம் பக்கம் இழுக்கிறதுக்காக பலவிதமான காரியத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பார். அதான் பார்த்தோம், சிறுமைப்படுத்துவார் சில நேரம். அது நம்முடைய நன்மைக்காகத்தான். ஏன்னா நம்முடைய ஃபோக்கஸும் நம்முடைய நம்முடைய திசையை திருப்புவதற்காகத்தான் கர்த்தர் இந்த காரியத்தை அனுமதிக்கிறார். ஏன்னா தேவனுடைய வார்த்தையினால்தான் ஒரு மனுஷன் பிழைப்பாண்ட உணர்வு வருவதற்கு. அப்போ அது வந்ததுன்னு சொன்னால் உலகத்து மீது உங்களுக்கு அன்பு வராது, உலகத்து மீது உங்களுக்கு அந்த நாட்டம் வராது, உலகத்து பின்னால் போக வேணும்னு உங்களுக்கு எண்ணம் வராது. பாருங்க, அதான் பவுல் சொல்லுகிறார், தேவனை அறிகிற அறிவுக்காக எல்லா நஷ்டமும் குப்பையுமா நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று. பாருங்க, யாரு இப்ப சொல்றா பாருங்க, பவுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்த ஒரு மனுஷன். பாருங்க, நல்ல பிஸ்னஸ் செய்த குடும்பம் அவர்கள். பாருங்க, அவங்க நல்ல வசதி இருக்கு, அவங்களுக்கு எல்லாம் நல்ல வசதி இருந்து, ஆனால் பாருங்க, நல்லா படித்த மனுஷன், கமாலியேல் பாதத்திலே படித்த மனுஷன், பெரிய உயர்ந்த ஒரு ஸ்தானத்திலே படித்த மனுஷன், எல்லா படிப்பும் இருக்கு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருண்டா, தேவனை அறிகிற அறிவுக்காக எல்லா நஷ்டமும் குப்பையுமான எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. பாருங்க, அதுதான் பார்த்தீங்கன்னா உலகத்தை வெறுத்து தேவனுடைய வசனத்து மீது நாம் சார்ந்து கொண்டிருக்கிறது, அந்த பரலோக மன்னாவின் மீது நம்முடைய இருதயம் அதிலே பதிந்திருப்பது. அப்படி இருந்தால் தான் பவுல் சொல்லுவது போல நாம் உலக காரியத்தை வெறுக்க முடியும். அந்த இன்றைக்கு நமக்கு எது முக்கியமாக இருக்கிறண்டா உலக காரியங்கள் தான். அதுக்காகத்தான் நாம் என்ன செய்கிறோம், பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். இயேசு இயேசுன்னு சொல்லுகிறோம் தான், ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய இருதயம் வந்து உலக காரியத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. அதான் ரெண்டு ஜமான்களுக்கு நீங்க ஊழியம் செய்ய முடியாதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்லி, ஏண்டா ஒருவனை நாம் பகைப்போம், மற்றவனை பற்றி கொண்டிருப்போம். அப்ப இன்றைக்கு யாரை நாம் பகைக்கிறோம், யாரை பற்றி கொண்டிருக்கிறோம்? பாருங்க, உங்களுடைய மனசாட்சி தொட்டு கேளுங்க. நீங்க யாரை பகைக்கிறீங்க, யாரை பற்றி கொண்டிருக்கிறீங்க? உலகத்தை நீங்க பகைக்கிறீங்களா அல்லது தேவனை பகைக்கிறீங்களா? அப்போ உலகத்து பின்னால் உங்களுடைய இருதயம் போனா, உலகத்து பின்னால் நீங்க போய் கொண்டிருந்தீங்கன்னா நீங்க தேவனை பகைக்கிறீங்க. நீங்க ஆலயத்துக்கு வரலாம், ஊழியம் செய்யலாம், பிரசங்கிக்கலாம், நீங்க பல கர்த்தருக்கு பாருங்க சில கிரிகளினாலே நீங்க நன்மை செய்யலாம். ஆனா அதை வைத்து நீங்க சொல்ல முடியாது நான் தேவனை நேசிக்கிறேன் என்று சொல்லி. இன்றைக்கு அதான் பார்த்தீங்கன்னா வேதம் சொல்ல, அப்ப அந்த எந்த எஜமானுக்கு நீங்க ஊழியம் செய்ய விரும்புறீங்க? அப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுடைய இருதயம் எதை நாடி தே தேடிக்கொண்டு போகிறது? இன்றைக்கு படிப்பு, பணம், பெயர், புகழ், வசதி, அதுக்கு பின்னால் உங்களுடைய இருதயம் தேடிக்கொண்டு போகிறதா இருந்தால் உங்களுடைய எஜமானன் பார்த்தீங்கன்னா உலகம், தேவன் அல்ல. ஆனால் எப்போ உங்களுடைய இருதயம் வந்து தேவன் மேலே சார்ந்து கொண்டிருக்கிறதோ அப்போ தேவன் தான் உங்களுக்கு எஜமானா இருப்பார். உலகத்தை நீங்கள் வெறுக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ அந்த நிலைமைக்கு வர வேண்டும் இருக்கா தான் கர்த்தர் சில சோதனையின் மூலமாக நம்மை சிட்சிக்கிறார். அந்த தம்முடைய வழியில நம்மை திருப்புகிறதுக்கு அவர் செய்கிறார். பாருங்க, ஒன்று வந்து அஞ்சாவது காரியம் பாருங்க, ஒருவரும் அறியாத மன்னாவினாலே போஷித்தார். பாருங்க, இந்த இந்த மன்னா பார்த்தீங்கன்னா இது உலகம் இந்த மன்னாவை அறிய முடியல. இன்னைக்கு பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை யார் நேசிக்கிறான்னு பாருங்க. கவலைக்குரிய விஷயம் என்றால் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் ஞானஸ்நானம் எடுத்து என்று சொல்லுகிறவர்கள், தவறாமல் ஆலயத்துக்கு போய் வருகிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், பாருங்க அந்நிய பாஷை பேசி கொண்டிருக்கிறவர்கள், பாருங்க இவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த தேவனுடைய வார்த்தை மீது தாகமும் இல்லை, வாஞ்சையும் இல்லை. ஏதோ ஒரு காரியத்தை, ஏதோ ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டோம், உட்கார்ந்துட்டோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுட்டோம், போயிட்டோம் என்று இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை இருக்கிறது. ஒரு பழக்க வழக்க கிறிஸ்தவனாகவும் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவனாகவும் பண்டிகை கிறிஸ்தவர்களாக இன்றைக்கு அநேகர் மாறிவிட்டார்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாஞ்சையும் தாகமும் இல்லை கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு. பாருங்க, ஒருவரும் அறியாத மன்னாவினாலே போஷித்தார் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை. இன்றைக்கு உலகம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தையை மதிப்பதில்லை. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கால் காலின் கீழ் போட்டு மிதிக்கிறார்கள். ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்ற கிறிஸ்தவர்கள், சில கிறிஸ்தவர்களும் கூட தேவனுடைய வார்த்தையை காலின் கீழ் கீழே போட்டு மிதிக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா எந்த மரியாதையும் இல்லை, எந்த கனமும் இல்லை.
பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை ஞாயிற்றுக்கிழமை வரும் வந்து வந்து கொண்டிருக்கும் போது எத்தனை பேர் பாருங்க நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோம். பாருங்க, அநேகர் பார்த்தீங்க செவி கொடுப்பதில்லை. சிந்தனையை எங்கேயோ சிதறடிச்சு கொண்டிருப்பார்கள். பாருங்க, ஹெண்டியில பார்த்து கொண்டிருப்பார்கள். சில பேர் பாருங்க ஹெண்டியில விளையாடி கொண்டிருப்பார்கள், மெசேஜ் எழுதி கொண்டிருப்பார்கள், வேறு வேறு காரியங்கள் ஹெண்டியிலே பார்த்து கொண்டிருப்பார்கள். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை வருகிற அந்த நேரத்தில் செய்கிற காரியங்களை பாருங்கள். எவ்வளோ கவலைக்குரிய விஷயம். மறைச்சி நாம் ஒழிச்சு பைபிளை வச்சு கொண்டு சும்மா அப்படி செய்யலாம். போதகர் பார்க்கும்போது ஏதோ பைபிளை பைபிளை திறந்து வைத்திருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அதுக்குள் எண்டி இருக்கிறது வந்து நமக்கு தான் தெரியும் செய்கிறவர்களுக்கு. ஆனால் நான் மறக்கிறோம்னா கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார்னு சொல்லி அவர் நம்முடைய இருதயத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். போதகருக்கு நம்முடைய இருதயம் தெரியாது, நம்முடைய சிந்தனை எங்கே சிதறடிக்கிறன்னு தெரியாது. ஆனால் தேவனுக்கெல்லாம் தெரியும். அவருக்கு மறைவாக நான் எங்கே போவேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். பாதாளத்து போனால் நீர் அங்கேயும் இருக்கிறீர், படுக்கை போட்டால் அங்கேயும் இருக்கிறீர். அப்போ கர்த்தரை நாம் ஏமாற்ற முடியாது. போதகரை நாம் ஏமாற்றலாம், சபை நடத்துகிறவர்களை நாம் ஏமாற்றலாம், தாய் தாப்பன்மாரை நாம் ஏமாற்றலாம், ஊழியர்களை நாம் ஏமாற்றலாம். ஆனால் கர்த்தரை ஏமாற்ற முடியாது. பாருங்க, ஒருவரும் அறியாத மன்னாவினாலே போஷித்தார். இன்றைக்கு பாருங்க, கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலே நம்மை போஷிக்க விரும்புகிறார். போஜனத்தினால் மாத்திரமல்ல. பாருங்க, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா உயிர்மீச்சு வரும். இன்றைக்கு நாம் அந்த எதையுமே நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். உலக போஜனத்தின் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோமா, அல்லது தேவனுடைய வார்த்தை மீது நான் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோமா? பாருங்க, தேவனுடைய வார்த்தை மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிற வார்த்தை தான் தேவனுடைய வார்த்தை. இன்றைக்கு உலக போஜனத்தினாலே பாருங்க, மரித்தவர்களை உயிரோடு எழுப்ப முடியாது. ஆனால் தேவனுடைய வார்த்தை அதை செய்யும். பிசாசுகள் நடு நடுங்கிற நாமம் பார்த்தீங்கன்னா, அவர் இயேசுவின் வார்த்தை போன உடனே பாருங்க, பிசாசுகள் எல்லாம் பயப்படுகிறது, அலறி ஓடுகிறது. உலக போஜனத்தினால செய்ய முடியாது. பாருங்க, இன்றைக்கு வந்து மெடிசின் எவ்வளவுக்கு முன்னேறி இருக்கிறது. ஆனால் பல சில வியாதிகள் பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா வைத்தியர்கள் கைவிரிக்கிறார்கள், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா தேவனுடைய வார்த்தை அங்கே பேசும்போது பாருங்க, அந்த இடத்தில் அற்புதம் நடக்கிறது. அந்த சங்கீதம் நூற்றி ஏழு இருபது சொல்லுகிறார், அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். பாருங்க, அப்ப கர்த்தருடைய வார்த்தை அவர் அனுப்புகிறார். பாருங்க, இந்த கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு வெளியே வெளியேறப்பட்டதுன்னு பாருங்க, யோசிச்சு பாருங்க. நமக்கு பணம் நமக்கு நம்முடைய பார்வையில் வெளியேறப்பட்டதா இருக்கிறது. நம்ம நம்மளுக்கு இருக்கிற நகைகள் வந்து நமக்கு வெளியேறப்பட்டதா இருக்கிறது. பாருங்க, நமக்கு இருக்கிற சர்டிஃபிகேட் படிப்பு அது நமக்கு வெளியேறப்பட்டதா இருக்கிறது. பாருங்க, அதுக்கு கொடுக்கிற மரியாதை மரியாதையை பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கொடுப்பதில்லை. எவ்வளோ கவலைக்குரிய விஷயம்னு பாருங்க. ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.